ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு காண பயறு வந்து எப்படி கடச்சல் பண்ணுறது, அது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் வந்துட்டு பிடிக்கும் அப்படின்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துடலாம். அதுக்காக வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நான் காண பயிர் எடுத்திருக்கேன். அதனுடைய இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கடாயில் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கலர் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே வந்து பழைய பயிறு, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அம்மா கொடுத்து விட்டது. இது எவ்வளோ நாள் ஆனாலும் வந்துட்டு இது கெட்டு போகாது, ரொம்பவே வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பொருளும் கூட, ஒரு பயிரும் கூட. அதை வந்துட்டு நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு சொல்லி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி பயிரை வந்து உடச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி வறுத்து வந்துட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு க்ளீன் பண்ணும்பொழுது மேலே இருக்கும் இல்லையா அந்த டஸ்ட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்துட்டு ஒரு 5-6 டைம் வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துருங்க. அது இருந்தாலுமே ஒன்றும் செய்யாது, சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு தேவையான அளவு க்ளீன் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து கொதிக்கும் இல்லையா அந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே அம்மா வந்து அம்மியில் அரைச்சி போடுவாங்க. மிளகாய் வத்தல், மஞ்சள், சீரகம், அதாவது மஞ்சள் மிளகாய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை அரைச்சி வந்து அப்படியே வந்து உள்ளே சேர்த்துப்பாங்க. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகத்தூள் வந்து வீட்டில் இருந்துச்சு, அதையும் வந்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து 2 தக்காளி பழத்தை வந்துட்டு நறுக்கி வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து நல்லா வந்து வேகட்டும். பயிர் வந்துட்டு எனக்கு பழைய பயிர் அப்படிங்கிறனால வேகிறது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நீங்கள் வந்துட்டு புதுசாக போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா கீழே இறக்கி வச்சுட்டு தாளிப்புக்காக தேவையான அளவு எண்ணெய், கடுகுளுந்த பருப்பு, ஜீரகம் சேர்த்துருக்கேன் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அடுத்த பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்துட்டு இதை வந்து தாளிப்புக்காக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு வந்துட்டு நல்லா வந்து கடைசல் போட்டு வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு கடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வெந்துருச்சு அப்படின்னா வேகமாகவே வந்து கடைஞ்சிடலாம். பாருங்கள் நல்லா வந்து கடைஞ்சாச்சு. இப்போ வந்துட்டு அது கூட வந்து தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக வந்துட்டு பயிறு கடைசல் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வந்துட்டு இதை சாதத்தோட வந்துட்டு சுழு சாதத்தோட போட்டு பெசரி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உடம்பு போட்டிருக்கவங்களுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இதை வந்து அடிக்கொருக்க எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமாக வந்து வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் அந்த வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.